மேஷராசி அன்பர்களே, இன்னைக்கு ஒரு டென்ஷன், ப்ரெஷர் எல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்லை ஒரு பதட்டம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வண்டி வாகனத்தில் போகிறப்ப கொஞ்சம் பார்த்து நிறுத்தி நிதானமாக போங்க, கவனமாக போங்க. மற்றபடி பெரிய பாதிப்பு ஒன்றும் இல்லை. இன்னைக்கு நீங்கள் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களே, குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத அந்த வாக்குவாதம் எல்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா அமைதியாக இருக்கணும். வாய மூடினாலே எல்லாம் கரெக்டாக நல்லாவே நடக்கும். எதுவும் பிரச்சனை வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்கு, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த வெள்ளை நிறம் கருப்பு நிறம். மிதுன ராசி அன்பர்களே, அண்ணன் தம்பி அதுக்குள்ள சண்டை இல்லை டென்ஷன் ப்ரெஷர் எல்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அக்கா தங்கச்சிக்குள்ள சண்டை எல்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க நிதானமா நிறுத்தி பேசுங்க, அன்பா பேசுங்க, அரவணைப்பா பேசுங்க. அப்படி பேசினாலே எல்லாம் இன்னைக்கு நல்லா நடக்கும். இன்னைக்கு நிறம் மஞ்சள். ராசி அன்பர்களே, இன்னைக்கு உங்களுக்கு தேவை திருஷ்டி இருக்கு. அதனால உங்களோட செப்பலோ இல்லை கையில இருக்கிற வாட்சோ ஏதாச்சும் ஒன்று மாற்றுங்க. அது கொஞ்சம் உங்களுக்கு நல்லா இருக்கும். கால் பாதத்தை பார்த்துங்க, கொஞ்சம் கவனமா இருங்க. இன்னைக்குள்ள பெரிய பாதிப்பு இல்லை. இன்னைக்கு சிம்ம ராசி அன்பர்களே, பெரிய பிரச்சனை அது சின்ன பிரச்சனையா முடிஞ்சு எல்லாம் சமாதானம் ஆயிரும். அது ஃபேமிலிக்குள்ளேயோ இல்லை நண்பர்கள் கூடயோ இல்லை நீங்கள் வெளியில பயணிப்பீங்க. உங்களுக்கு பக்கத்துல ஒருத்தர் உட்காந்துருப்பாரு, அவர் வேணுங்கன்னு வம்பிழுப்பாரு உங்கள்கிட்ட. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இது ராசி அன்பர்களே, வீட்டில் அப்பாவோட வந்து உடம்புல கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருக்க சொல்லுங்க. நீங்களும் பார்த்துக்கோங்க, கொஞ்சம் கவனமா இருங்க. இன்னைக்கு கோபத்தை குறைச்சிக்கோங்க, ரொம்ப டென்ஷன் ஆகாதீங்க. அதோட பாட்டை போடாதீங்க. பாட்டை போடாமல நிறுத்தி நிதானமா ஒரு பிளான் பண்ணுங்க, எல்லாம் கரெக்டாக நடக்கும், பிரச்சனை இல்லை. கன்னி ராசி அன்பர்களே, நீங்க தெய்வத்தை வேண்டி ஒரு விஷயம் செய்யுங்க, அது கண்டிப்பா நடக்கும். நீங்க பிளான் பண்றதை வெளில சொல்லாதீங்க. அப்படி சொன்னீங்கன்னா நடக்க நடக்காது. இன்னைக்கு மட்டும் நீங்க பிளான் பண்ணி நீங்க டக்குன்னு எடுத்தாங்க கவுத்தானு பண்ணீங்க, ஆனால் கரெக்டாக எல்லாம் ஈஸியாக கச்சிதமாக முடியும். இன்னைக்குள்ள நேரம் மஞ்சள். விருச்சிக ராசி அன்பர்களே, உங்க கோவத்தை மேக்ஸிமம் மற்றவங்கள்ட்ட நீங்க காட்டாதீங்க. அண்ணன் தம்பி, ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், அக்கா தங்கச்சி யார்ட்டுமே வந்து காட்டாதீங்க. அப்படின்னா ஒரு நாள் ஜம்முன்னு இருக்கும். நிகழ நேரம் கருப்பு நிறம். தனுசு ராசி அன்பர்களே, ஒரு விஷயம் நீங்க பண்ணுவீங்க, அது மெதுவாக நடக்க நடக்கும், ஆனால் ஸ்பீடாக நடக்கும். என்ன அது ஸ்லோவாக போகுது, என்ன இன்னைக்கு இவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. எல்லாம் கரெக்டாக கச்சிதமாக போயிட்டுருக்கும். உங்கள் மைண்ட் தான் அப்படி இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் ஸ்டடி பண்ணிக்கோங்க. நீங்கள நிறம் வெள்ளை நிறம். மகர ராசி என்பதில் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல செய்தி வரும், இன்பமான இருக்கும். இனிப்பு சாப்பிட்ற மட்டும் உங்களுக்கு தேனா இனிக்கும். இன்னைக்கு நாள் நல்லா இருக்கும். இன்னைக்கு நேரம் பச்சை நிறம். கும்பராசி அன்பர்களே, எதிர்பாராத பண வரவு முக்கியமான ஒன்று வந்து நடக்கிறதுக்கு உங்களுக்கு அது வந்து நல்ல செய்தி, லாபமான செய்தி. உங்களுக்கு வீட்டுக்கு சந்தோஷம் இன்னைக்கு ஃபுல்லாக. இன்னைக்கு நிறம் இளம் கருப்பு நிறம். மீன ராசி அன்பர்களே, இன்னைக்கு நெஞ்சு எரிச்சல் இல்லை அடி வயிறுல பிரச்சனை எல்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏதாவது பார்த்தமா வந்தீங்க, பாட்டை மட்டும் குறைச்சிட்டு கேஷாக பண்ணுங்க, எல்லாம் கரெக்டாக நடக்கும். இன்னைக்கு நிறம் வெள்ளை நிறம். நன்றி.